வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வெளியான திரைப்படம் தூக்கு தூக்கி அப்படின்னு ஒரு திரைப்படம். அதுல நடிகர் திலகம் அவர்கள் நடிச்சிருப்பாரு. அடே அப்பா அப்படின்னு நடிகர் திலகம் அவர்களை வியந்து பாக்குறதுக்கான ஒரு முக்கியமான திரைப்படமா தூக்கு தூக்கியே நம்ம சொல்லலாம். சரி, இந்த படத்தை பத்தி ஒரு ஒன்லைன் ஸ்டோரி சொல்லுங்க அப்படின்னா இது ஒன்லைன் ஸ்டோரி கிடையாது, ஃபைவ் லைன் ஸ்டோரின்னு சொல்லலாம். அஞ்சு வரிகள். இந்த அஞ்சு வரிகளோட ஒருத்தரோட வாழ்க்கையில எப்படி நிரூபணமாகுது அப்படிங்கறதான் மொத்த கதையே. இந்த அஞ்சு வரி என்ன அப்படின்னா, கொண்டு வந்தால்தான் தந்தை, கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய், சீர்கொண்டு வந்தால் சகோதரி, கொலையும் செய்வாள் பத்தினி, உயிர் காப்பான் தோழன் அப்படிங்கிற ஐந்து வரிகள். இந்த ஐந்து வரிகளும் உண்மைதான் அப்படிங்கிறத நிரூபிக்கிற ஒரு கதை களம் தான் இந்த படம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அருமையான பாடல்கள் இதுல இருக்கு. இதுல நடிகர் திலகம் அவர்களுக்கு டான்ஸ்லாம் அவ்வளவா வராதுப்பா அப்படின்னு சொல்றவங்க, ஏறாத மலைதனிலேன்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டை பாத்தீங்கன்னா யாருப்பா சொன்னது நடிகர் திலகம்க்கு டான்ஸ் வராதுன்னு, என்ன அருமையா ஆடி இருக்காரு பாருங்க அப்படின்னு வியந்து பாக்குறதுக்கான ஒரு பாடலா அது இருக்கும். மொத்தம் எட்டு பாடல்கள் இருக்கு. இந்த எட்டு பாடலையும் யார் பாடியிருக்காங்க அப்படின்னா Tm soundarajan அவர்கள் பாடியிருக்காங்க. முதல்ல இந்த எட்டு பாடல்களையும் பாடுறதுக்காக திருச்சி லோகநாதன் அப்படின்னு ஒரு பாடகரை அணுகியிருக்காங்க. அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு நாலாயிரம் ரூபாய் வேணும்னு. நாலாயிரம் ரூபாய் கட்டுப்படி ஆகாதுன்ன உடனே Tm soundarajan அப்படின்னு ஒரு புதுசா ஒரு பாடகர் இருக்காரு, அவரை பாட வைங்கன்னு அவர் தான் சொல்லியிருக்காரு. அவருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பேசி முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ வரைக்கும் பஜனைகள்ல மட்டுமே பாடிக்கிட்டு இருந்த சவுந்தரராஜன் அவர்களுக்கு இப்படியான ஒரு கனவு நிறைவேறுது அப்படிங்கிறது பெரிய மகிழ்ச்சியா இருந்தது. ஆனா அந்த மகிழ்ச்சி ரொம்ப நேரம் நீடிக்கல, ஒரு இடத்துல தடையாச்சு. நடிகர் திலகம் அவர்கள் சொல்றாரு, இதுக்கு முன்னாடி பராசக்தி படத்துல சி எஸ் ஜெயராமன் அவர்கள் தான் எனக்கு குரல் கொடுத்திருக்காரு, அந்த குரல் ரொம்ப பொருத்தமா இருக்குமே, எதுக்காக நம்ம புதுசா ஒண்ணு ட்ரை பண்ணணும்னு சொல்லையில டி எம் எஸ் அவர்கள் ரொம்ப தைரியமா என்னோட குரலை பதிவு பண்ணுங்க, ஒருவேளை சரியா வரல அப்படின்னா பணத்தை கொடுத்துட்டு நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. டி எம் எஸ் ஓட குரலை பதிவு பண்றாங்க. அந்த குரல் Sivaji Ganesan அவர்களுக்கு இன்னும் கூட ரொம்ப பொருத்தமா இருக்கு அப்படிங்கறதுல எல்லாருக்கும் மகிழ்ச்சி. அதிர்ஷ்டம் எல்லோருக்கும் கதவை தட்டும் அப்படிங்கிறது உண்மைதான், ஆனா தைரியசாலிகளுக்கு மட்டும்தான் அது கை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு டி எம் எஸ் அவர்கள் ஒரு சாட்சியா இருக்கிறாரு. அதுக்கான சாட்சியா இந்த ஒரு சம்பவம் இருக்கு. தூக்கு தூக்கி அப்படிங்கிற படத்துல பெரிய டேர்ன் அண்ட் ட்விஸ்ட் எல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஒரு ஐந்து வரிகளை கொண்டு கைய பிடிச்சு ரசிகர்களை இது எல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போற ஒரு அழகான கதைக்களத்தோட இந்த தூக்கு தூக்கி படம் நகருது. தூக்கு தூக்கின்னு எதுக்காக இந்த படத்துக்கு பேர் வச்சாங்க அப்படிங்கிறத இந்த படத்தை பார்த்தே தெரிஞ்சுக்கலாமே. நன்றி.